வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கரூரில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் 108வது பிறந்த நாளை அதிமுகவினர் கொண்டாடி மகிழ்ந்தனர். இனி விரிவான செய்திகள். கரூரில் முன்னாள் தமிழக முதலமைச்சரும் அதிமுக நிறுவன தலைவரும் தமிழ் திரைப்பட முன்னணி நடிகராக வாழ்ந்தவரான எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாள் தமிழகம் முழுவதும் உள்ள அதிமுகவினர் மட்டுமல்லாது பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்களும் எம்ஜிஆர் பிறந்த நாளை கொண்டாடி வருகின்றனர். கரூர் லைட் ஹவுஸ் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள எம்ஜிஆர் முழு திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மலர்கள் தூவி அதிமுக கட்சியின் கரூர் மாவட்ட அவைத் தலைவர் திருவிக தலைமையில் எம்ஜிஆர் பிறந்த நாளை கொண்டாடினர். எம்ஜிஆர் சிலைக்கு அருகிலேயே அமைக்கப்பட்டுள்ள முன்னாள் முதல்வர்கள் ஆன அறிஞர் அண்ணா, ஜெயலலிதா ஆகியோர் முழு திருவுருவ சிலைக்கும் மலர் மாலை அணிவித்து மலர்கள் தூவி எம்ஜிஆரை வாழ்த்தி கோஷங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து அனைவரும் இனிப்புகள் வழங்கி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து கரூர் பேருந்து நிலையம் அருகே அமைக்கப்பட்டுள்ள அலங்கார மேடையில் நிறுவப்பட்ட எம்ஜிஆர் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர்கள் தூவி எம்ஜிஆர் பிறந்த நாளை கொண்டாடினர். அப்போது எம்ஜிஆரின் புகழ் ஓங்குக எனவும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மீண்டும் தமிழகத்தில் அதிமுக ஆட்சி அமைப்போம் எனவும் கோஷம் எழுப்பினர். இந்த நிகழ்ச்சியில் கரூர் மாவட்ட அளவிலான பல்வேறு அணிகளைச் சேர்ந்த கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.